அனைவருக்கும் வணக்கம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் ஏஎன் cooking recipe, இந்த சேனலில் வந்து எதுவுமே என்னென்ன குக்கிங் சேனல் தான், குக்கிங் வீடியோஸ் தான் வந்து வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போது. எப்போ எப்போ வேணால் சண்டே சாட்டர்டே இந்த ரெண்டு நாள் மட்டும் நம்ம குக்கிங் ரெசிபி வந்து தினைக்கும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த சேனலை வந்து இது நடத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து முக்கியமாக வந்து இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது தான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் பாரதிதாசன் காலேஜ் எயித்தாப்பில் ஸ்பார்க்கல் ஷைன் அப்படின்னு ஒரு பியூட்டி சென்டர் வந்து இருக்குது. அதை வந்து நடத்துகிறவங்க நம்ம ஆன்ட்டி தான். அவங்க இப்போ வந்து அதை பற்றி விளக்கமாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஸ்பார்க்கிள் சைன் அப்படின்னு ஒரு பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கோம். அங்கே வந்து எல்லா சர்வீஸுமே நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் வந்து டேட்டூ ஷாப்பும் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷமாக அது எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ இதை இல்லாமல் குக்கிங் குக்கிங் வீடியோ போடுறதுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. எங்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு. இந்த குக்கிங் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும்.
ஆ ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு மருந்து எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நிறைய நாட்டு மருந்து வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம்.